பினாங்கு சாலையில் உள்ள ஒரு பிரபலமான உணவகம் சமையல் அறையில் கரப்பான் பூச்சிகள், எலிகள் அவற்றின் எச்சங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை அடுத்து அவை நேற்று தொடங்கி பதினான்கு நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டது. இறைச்சி, கோழி, கணவாய் போன்ற பொருட்கள் கொள்கலன்களில் சேமிக்கப்படாமல் சில தரையில் கூட கிடந்தன. மேலும் சமையலறை தளம் மெலிதாகவும் அழுக்காகவும் இருந்தது. அதே நேரத்தில் மசாலா சேமிப்பு பெட்டிகளில் கரப்பான் பூச்சிகள் இருந்தன. உணவு கையாளுபவர்கள் மோதிரங்கள் அணிந்திருப்பது, நீண்ட அழுக்கு விரல்கள் நகங்கள் வைத்திருப்பது, டைபாய்டு எதிர்ப்பு தடுப்பூசிகள் பெறாதது உள்ளிட்ட இருபது மீறல்கள் ஆய்வின் போது பதிவு செய்யப்பட்டதாக உணவு பாதுகாப்பு மற்றும் தர பிரிவு செயல்பாட்டு அதிகாரி எம் சசிகுமரன் தெரிவித்தார். உணவு நேரடியாக தரையில் வைக்கப்பட்டதோடு சமையல் அறையில் உள்ள குப்பை தொட்டிகள் மூடப்படாமல் மற்றும் உணவு தயாரிக்கும் பகுதிகளுக்கு அருகில் விடப்பட்டன என்று அவர் கூறினார். சமையல் அறையின் தரையில் தண்ணீர் தேங்கிக் கொண்டிருந்ததோடு உறைவிப்பான் அறைக்குள் உள்ள தரையும் திருப்தியற்ற நிலையில் இருந்தது. வளாக உரிமையாளருக்கு மூவாயிரம் ரிங்கிட் மதிப்புள்ள மூன்று சமன்கள் வழங்கப்பட்டன. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று உணவுச் சட்டத்தின் பிரிவு பதினொன்றின் கீழ் பதினான்கு நாட்களுக்கு செயல்பாடுகளை நிறுத்த உத்தரவிடப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.